கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனைகள் கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம், பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளை நாடுங்கள். அப்போ பூமியில் உள்ளவைகளை மாத்திரம் அல்ல, மேலான பூமிக்கு அப்பாற்பட்டதை நாடுங்கள். இதை சொல்லும்போது காரணம் இருக்கா? இருக்கு. ஆதியாகமம் 49:25 யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது உன்னதத்தின் ஆசீர்வாதத்தினாலும் பூமியின் ஆழங்களில் உண்டாக ஆசீர்வாதத்தினாலும் அவரை ஆசீர்வதித்தார். அப்போ பூமியில் உள்ளவைகள் வேணும், மேலானவைகள் வேணும். அதை தாவீது ராஜா அழகா சொல்வார், கர்த்தரை என் வலது பக்கத்துல வைத்திருக்கிறேன், வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் கர்த்தர் என் வலது பார்சத்தில் இருக்கிற அசைக்கப்படுவதில்லை. அப்ப மேலானவைகள் எது? சந்தோஷம், சமாதானம், இரக்கம், தேவ தயவு, உருக்கம், தேவ சமாதானம், இதெல்லாம் மேலானவைகள், நன்மைகள். கீழானவைகள் இதையும் கொலோசியர் அவ்வளவு அழகா பட்டியல் போட்டு சொல்றார். விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரகாராதனை, காம விகாரம், வன்கண், எரிச்சல், பகை, பழி வாங்குதல், இதெல்லாம் கீழான. இது நமக்கு தேவையில்லை. இதை விட்டுக்கிட்டு பிரசங்கி சொல்லுகிற அந்த ஒரு மேலானவைகளை நாம் நாட வேண்டும். ஒருவனுக்கு பிரசங்கி 6:2 சொல்லி இருப்பாருங்க, ஒருவனுக்கு தேவன் செல்வத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் கொடுக்கிறார், அவன் என்ன இச்சித்தாலும் அவனுக்கு குறைவில்லாமல் கிடைக்கும். அப்ப இந்த பூமியில கர்த்தர் உங்க வலது பக்கத்துல இருந்தால் நீங்க இந்த பூமியில என்ன ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். அதனால்தான் பாருங்க, அறுவடைக்கு தயாரான வயல், அப்படி பின்னால் என் பின்னால பாக்குறீங்க, வயல் விளைந்திருக்கு. இது அம்பாரமாய் உங்க வீட்டுல குவிக்கப்பட போகிறது. இது அனுபவிக்க திறனை கர்த்தர் கொடுக்க போகிறார். அதான் பிரசங்கி சொல்லுகிறார். அதே அதிகாரம் 5வது அதிகாரத்துல பிரசங்கி 5:18 பாருங்க, உயிரோடு இருக்கும்படி தேவன் அருளி செய்த நாளெல்லாம் நீங்க புசித்து குடித்து அதன் பலனை அனுபவிப்பது கர்த்தர் நல்லது, இதுதான் உங்க பங்குங்கிறார். நீங்க எல்லாவற்றையும் அனுபவிக்கணும். நீங்க என்ன இச்சித்தாலும் கர்த்தர் தருவார். கார், பங்களா, எது இந்த உலகத்துல. அதே போல கர்த்தர் உங்க முன்னால வச்சு வலது பாசத்துல பாருங்க, மேலானவைகள் கிடைக்கும். நம்ம இந்த உலகத்துல இருந்து கர்த்தர் நம்ம அழைத்து செல்ல வரும்போது அவரோடு கூட உட்கார்ந்து ஆளுகை செய்வோம். இந்த பூமியில பேதுரு கிட்ட இயேசு சொன்னார் பாருங்க, இந்த உலகத்துல நீ எனக்காக எதை இழந்தாலும் 100 மடங்கு கொடுப்பேன். நீ எதை இழந்தீங்களோ அதெல்லாம் 100 மடங்கு கொடுப்பார். உன் தொழில் சிறப்பா இருக்கும், உன் கர்ப்பத்தின் கனி சிறப்பா இருக்கும், மாற்றம் இல்லை. உங்க பிள்ளைகள் பலத்திருப்பாங்க, பலத்த சந்ததியா இருப்பாங்க, ஆஸ்தி ஐஸ்வர்யமும் உங்க வீட்டுல இருக்கும். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக வருகிறோம். நீ சொல்லி இருக்கிறீங்க, எல்லா நன்மைகளும் கொடுத்து ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதா. ஆமென்.